தமிழா தமிழா எழுந்து நீ, தமிழா இணைந்து நீ, தமிழா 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 எழுந்து நீ, தமிழா இணைந்து நீ, தமிழா.
தமிழா எழுந்து நில் தமிழா, இணைந்து நில் தமிழா, எழுந்து நில் தமிழா, தமிழா எழுந்து நில் தமிழா, இணைந்து நில் தமிழா, எழுந்து நில் தமிழா. எழுந்து நின்றால் மலை நீ, இணைந்து நின்றால் கடல் நீ, அண்டம் கண்டம் மாறும் போதும் அழிந்து படாத இனம் நீ. எழுந்து நின்றால் மலை நீ, இணைந்து நின்றால் கடல் நீ, அண்டம் கண்டம் மாறும் போதும் அழிந்து படாத இனம் நீ.
எழுந்து நின்றால் மலை நீ, இணைந்து நின்றால் கடல் நீ. எழுந்து நின்றால் மலை நீ, இணைந்து நின்றால் கடல் நீ.
அண்டம் கண்டம் மாறும் போதும் அழிந்து படாத இனம் நீ.
அலையும் கடலும் மறையும் பொழுதும் கலையும் மொழியும் மறையாதே.
அன்னை தமிழை அணிந்து கொண்டால் அடையாளங்கள் தொலையாதே.
மீண்டும் மீண்டும் முயற்சிகள் கொண்டால் மீட்சிகள் உண்டு கலங்காதே.
மேற்கே விதைத்த சூரியன் மீண்டும் கிழக்கில் உதிக்கும் கலங்காதே. தமிழா தமிழா எழுந்து நில், தமிழா இணைந்து நில், தமிழா.
Ding ding tak ding tak dong ta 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 ding ding.
சொந்தங்களையும் பந்தங்களையும் சொல்லிக் கொடுக்கும்
IBC Tamil.
அறிவை கலையை மொழியை பண்பை அள்ளிக் கொடுக்கும்
IBC Tamil.
புலம் பெயர்ந்தோடிய மக்களுக்கெல்லாம் பொது அடையாளம்.
IBC Tamil.
இயலிசை நாடக முத்தமிழின் குரல் எங்கு முழங்கும் IBC
IBC
தமிழா தமிழா எழுந்து நில் தமிழா, இணைந்து நில் தமிழா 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 எழுந்து நில் தமிழா, இணைந்து நில் தமிழா தமிழா தமிழா.
IBC Tamil, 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 IBC Tamil.
IBC Tamil global launch Switzerland மிகவும் பிரமாண்டமான முறையில் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வரவேற்பு நடனத்தை வழங்கியவர்கள் திரு கோணேஸ்வரன் நடனாலய மாணவிகள் திருமதி சந்திரவதனி விஜயசுந்தரம் அவர்களுடைய நெறியாள்கையில் இந்த நடனம் இடம்பெற்றது.
நான் நினைக்கின்றேன் நீங்கள் வழங்கியது போதாது என்று. இந்த மண்டபம் நிறைந்து கொண்டிருக்கின்றது, பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. சொல்வதை கேட்டு, நாங்கள் சொன்னதை கேட்டெல்லாம் நீங்கள் இங்கே வருகை தந்து இருக்கைகளை எல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒப்பற்றவர்கள். இப்பொழுது IBC Tamil வரலாற்றில் 2014 பிப்ரவரி ஒரு பாரிய திருப்பு முனை. அதற்கு வித்திட்டவர் சகோதர ஒலிபரப்பாளர் பரா பிரபா அவர்கள். இப்பொழுது வரவேற்புரை வழங்குவதற்காக பரா பிரபா அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் பரா பிரபா அவர்களே.
வரவேற்றுக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். IBC Tamil என்ற ஊடகத்துக்காக பணிபுரிந்து எமது ஊடகத்தில் பணியாற்றியதால் படுகொலை செய்யப்பட்ட எமது மூத்த ஊடக வழிகாட்டிகள் மயில்வாகனம் நிமலராஜன், நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசன், மாமனிதர் தராக்கி சிவராம் மற்றும் இறுதிப் போரின் போது எரிகணையில் கொல்லப்பட்ட நாட்டுப்பற்றாளர் புண்ணியமூர்த்தி சத்தியமூர்த்தி, லண்டனில் இருந்து IBC Tamil ஆரம்பித்ததிலிருந்து மருத்துவ நிகழ்ச்சியாகட்டும் அரசியல் நிகழ்ச்சியாகட்டும் தன்னுடைய பங்களிப்பை வழங்கி அர்ப்பணித்து பணியாற்றிய மாமனிதர் NS மூர்த்தி அவர்கள், அத்துடன் எங்களுடன் இணைந்து பணியாற்றிய சகோதரி கௌஷி ரவிசங்கர் ஆகியோரையும் நெஞ்சிருத்தி வரவேற்புரையை தொடங்குகின்றேன். IBC Tamil என்ற உங்கள் ஊடகத்தின் மிக பிரமாண்டமான தொலைக்காட்சி தொடக்க விழாவுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் இன்முகம் கொண்டு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஊடக பணியாற்றிய, குறிப்பாக தமிழ் மக்களுக்காக தன் பங்காற்றிய பிரித்தானியாவை சேர்ந்த ஊடகவியலாளர் கலம் மக்ரே உட்பட பிரதம அதிதிகள் அனைவரையும் எமது ஊடகம் சார்பாக நாங்கள் வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். IBC என்றாலே பிரமாண்டம் என்று சொல்லும் அளவிற்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை, அதுவும் மண்ணையும் மக்களையும் தமிழையும் நேசிக்கும், அதன் வளர்ச்சியையும் தமிழ் தேசியத்தையும் நேசிக்கும் எமது உறவுகள் வாழும் switzerland மண்ணில் இப்படி ஒரு நிகழ்வு நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் வர்த்தக பெருந்தகைகளை அன்போடு அரவணைக்கிறோம். கலைஞர்கள், swiss மக்களை சொன்னா கைதட்டி வருது, ஆனால் பிளத்து கேட்கல, மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாங்கள் வெளிநாடுகளில் நிகழ்ச்சி செய்ததில் சுவிஸில் தான் அதிக நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கணும். என்னை பொறுத்தளவில் அடிக்கடி வந்திருக்கின்றோம். சின்ன பிள்ளைகளாக பார்த்த பலர் இப்பொழுது பெரியவர்களாக வந்திருக்கின்றீர்கள், மகிழ்ச்சி. கலைஞர்கள், நம் நாட்டு கலைஞர்கள், இளைஞர்கள், அதுவும் தமிழை நேசிக்கும், அதிகம் தமிழை நேசிக்கும் இளையோர்களை உள்வாங்கும் IBC தமிழின் நீண்ட தூர பயணத்தில் அது கண்டிருக்கும் வெற்றியை இந்த மேடை புலர்த்தும். பல மூத்த கலைஞர்கள் முன்னின்று எம் எதிர்கால சந்ததியை வளர்த்தெடுக்கும் பாங்கை நீங்கள் இன்று பார்ப்பீர்கள். IBC Tamil என்ற நீங்கள் நன்கறிந்த வானொலி தொடங்கியிருக்கும் தொலைக்காட்சியின் வளர்ச்சியில் பங்காற்றி வரும் ஏனைய ஊடகங்கள், ஊடக நண்பர்கள், நலன் விரும்பிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். 1997ஆம் ஆண்டு முதல் IBC Tamil வானொலியின் தொடக்கம் மற்றும் இன்று வரையான இறுதி வரையான வளர்ச்சி பற்றி நீங்கள் நன்கு அறிவீர்கள். சமகால தமிழ் ஊடக பரப்பில் IBC தமிழின் வகிபாகம் என்ன என்பது பற்றி நாம் சிந்திக்க வேண்டும்.
ஊடகம் சார்ந்து தமிழ் மக்களின் விருப்பு என்ன, ஊடகங்களின் இருப்பு என்ன என்பது பற்றியும் சிந்திக்க தலைப்பட்டு இந்த ஊடகம் செயற்படுகின்றது. விருப்புக்கும் இருப்புக்கும் இடையில் சமநிலையை பேண வேண்டிய தேவை இருக்கின்றது. தமிழ் மக்களின் விருப்பை அறிந்து அதை பேணியவாறு ஊடக இருப்பை நிலைப்படுத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் வள்ளல்கள், பேர் குறிப்பிட முடியாத பல வள்ளல்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களை நாங்கள் வரவேற்பதில், உங்களை இங்கே சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். IBC தமிழை பொறுத்தவரையில் தமிழ் மக்களின் நிலை சார்ந்து ஒரு பொறுப்புடன் செயற்பட்ட ஊடகம் என்பதனால் அதன் எதிர்காலத்தை தற்போதைய நிர்வாகத்தினர் மிக அவதானமாக திட்டமிட்டே நகர்த்துகின்றார்கள். ஊடக தர்மம் நடுநிலைமை என்று பேசும் மேற்குலக நாட்டு ஊடகங்களும் தமது இனம் மற்றும் மொழி சார்ந்தே செயற்படுகின்றன. அந்த பொறுப்பும் எமக்கு உண்டு என்பதை நாங்கள் அறிகின்றோம். புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியில் எமது இளம் பிஞ்சுகள் எதிர்கால சந்ததி மொழியை மறந்து விடாது, முற்றாக துறந்து விடாது இருக்க என்ன செய்ய வேண்டும் என சிந்திக்க தலைப்பட்டிருக்கின்றோம். இங்கிருப்பவர்கள் நமது தாயக நினைவுகளுடன் வாழ உறுதுணையாக இருக்க வேண்டும். சினிமாவுக்குள் மட்டும் மூழ்கி விடாது அறிவூட்டல் செயற்பாடுகள் தேவைப்படுகின்றன. எனவே இங்கே வந்திருக்கும் இளையோர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். அவர்கள் IBC தமிழுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். உண்மை செய்திகளை நேர்பட தெரிவிக்கும் அதேவேளை சமகால அரசியல் நகர்வுகள் பற்றிய கருத்தூட்டல்கள் அவசியமாகின்றன. நகர்வுகள் பற்றிய கருத்தூட்டல்கள் இவற்றுடன் இயந்திர வாழ்க்கையில் மூழ்கி தவிக்கும் எமது உறவுகளுக்கு மகிழ்வூட்டும் நிகழ்ச்சிகளை வழங்கி ஒத்தடமாகவும் இருக்க வேண்டும். சிறுவர் முதல் மூதாளர் வரை இந்த ஊடகத்தை நேசிக்கும் நிலையை நாங்கள் வரவேற்கின்றோம். இங்கே வந்திருக்கும் அனைத்து வயதினரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நீங்கள் வந்திருப்பது சிறுவர் முதல் மூதாளர் வரை எமது ஊடகத்தை நேசிக்கின்றீர்கள் என்பதை எமக்கு நினைவுபடுத்துகின்றது. 24 மணி நேர சேவையாக ஐரோப்பாவில் ஒலித்த ஊடக சேவை இப்பொழுது தொலைக்காட்சியாகவும் பரிணமிக்கின்றது. லண்டனில் மத்திய அலைவரிசையிலும் தாயகம் மற்றும் இந்தியாவிற்கு சிற்றலை ஊடே ஒரு சில மணி நேரங்கள் ஒலிபரப்பை நடத்தினோம். இக்கட்டான காலகட்டத்தில் IBC Tamil தனது வானொலி சேவையை வழங்கியிருந்தது. இந்த சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என பலர் எதிர்பார்க்கின்றீர்கள். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்று நம்புகின்றோம் உங்களுடைய ஒத்துழைப்புடன். உலக தமிழருக்கோர் உறவு பாலம் என்ற கனவு மெய்ப்பட இணைந்து உழைப்போம். இணையதளம், பத்திரிகை, சஞ்சிகை என எமது ஊடக சேவை மக்களின் மனங்களில் ஊடறுத்து உட்காரட்டும். தமிழில் மட்டுமன்றி தமிழ் மக்களின் பிரச்சனைகளை ஏனைய மொழி மக்களும் அறிய வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் IBC Tamil சேவைகள் விரிவாக்கம் பெற்றிருக்கின்றன. நீங்கள் எம்மீது வைத்திருக்கும் அன்பு மெய்சிலிர்க்க வைக்கின்றது, எமது பொறுப்புணர்வை மேலும் அதிகமாக்குகின்றது. இன்னும் பல மேலும் சில தரமான நிகழ்ச்சிகளை வழங்க வேண்டும் என்ற திட சங்கற்பத்தை இங்குள்ள நண்பர்கள் உங்கள் அன்பு ஒலி ஒளிபரப்பாளர்கள் பூண்டிருப்பார்கள். உலக தமிழருக்கோர் உறவு பாலம் என்ற கனவு மெய்ப்பட அனைவரும் ஒன்றிணைந்து உழைப்போம். மேலும் நன்கு தமிழுடன் தழைப்போம். நன்றி.
IBC Tamil.